எப்ப இருந்து டிரைவரா நீங்க? லாரி டிரைவரா?
செவன் இயர்ஸ் ஆகுதுங்க சார்.
கல்யாணம் ஆகி?
எங்களுக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகுதுங்க சார்.
ஓ, இப்பதான் கணவரை திருமணம் பண்ணி அவருக்கு உதவணும் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில டிரைவர் ஆயிட்டீங்க.
ஆமாங்க சார். திருமணம் ஆகி ஒரு ஒரு வருஷத்துலேயே சின்ன ஆட்டோ போட்டிருந்தாங்க சார். அப்போ அப்படியே ஒவ்வொன்று ஒன்றும் வளர்ச்சி அடைய அடைய ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அதிக வண்டியில் போட்டிருந்தாங்க.
ம்
அப்போ என்ன பண்ணேன்னா, எங்கள் ஊரில் ஆள் பற்றாக்குறைகள் அதிகமாக இருந்தது. அப்புறம் வண்டி விற்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, ஆள் இல்லாமல் விற்க வேண்டியது. அப்புறம் ரெண்டு மூணு வித்துட்டாங்க, ரெண்டு வண்டி மட்டும் வச்சிருந்தாங்க.
அப்ப எந்த சூழ்நிலையில நீங்களே டிரைவர் ஆகணும்னு முடிவு பண்ணீங்க அப்போ?
அதாங்க சார், வண்டி விற்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆ
அப்போ வந்து எனக்கு கார் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த ஆட்டோவிலேயே எனக்கு ஃபர்ஸ்ட் ஆட்டோ கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதனால சரி நான் ஓட்டுறேன்ல, நான் ஒரு வண்டி ஓட்டிக்கிறேன், நீங்க ஒரு வண்டி ஓட்டிக்கங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆரம்பிச்சதுதான்.
சார் நாங்கள் டிரைவர் மட்டும் இல்லை சார், ரெண்டு பேரும் சேர்ந்து மூட்டை தூக்கி ஆகணும். எங்கள் வண்டி ஒரு கோன் மூட்டையோட வெயிட் அறுபது கிலோ. அந்த மூட்டையை நாங்களே ஏற்றணும், நாங்களே இறக்கணும் சார். அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு ஆள் இல்லாதப்போ நான் இருக்கேன், நீ என் கூட நான் இருக்கேன், நான் உங்களுக்கு மூட்டை தூக்கிறதுக்கு நான் வர்றேன் அப்படின்ட்டாங்க. அதனால நாங்கள் ஏத்துறது ஆறு டன், இறக்குறது ஆறு டன், திருப்பியும் ஏற்றணும் ஆறு டன், திருப்பியும் இறக்கணும் ஆறு டன். அந்த டைம்ல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துமே ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு டன் நாங்கள் ஏத்தி இறக்கியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அதே தான் சார் செஞ்சுட்டு இருக்கோம். ரெண்டு பேருமே மூட்டை தூக்கி வண்டியை ஓட்டிட்டு ரெண்டு பேருமே செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஸோ டிரைவிங் மட்டும் இல்ல, லோடிங் அன்லோடிங் நீங்க தான்.
ஆமா சார், நாங்களே தான் எங்க தொழில நாங்க தான் பண்ணி ஆகணும்.